அனைவருக்கும் நோன்பு பெருநாள் வாழ்த்துக்கள்.
அப்துல் கஃபூர் பள்ளியாசலில் ஏழு இருபதுக்கெல்லாம் தொழுகை நடந்தது. அந்த தொழுகைக்காக இங்கு வந்து இறைவனுக்கு வழிபட்டு அந்த தொழுகையில் நண்பர்கள், சொந்தக்காரவங்க அனைவரையும் சேர்ந்து தொழுது அந்த மகிழ்ச்சி அளவற்றது. அந்த இறைவனுக்கு தான் நம்ம நன்றி சொல்லணும்.
இந்த பள்ளியிலே வந்துட்டு இந்த ஒரு மாத காலமும் தொண்டு ஊழியர்கள் வாலண்டியர்ஸ் குரூப்பில் நானும் ஒரு பங்கு வகித்ததை நினைத்து திருப்தி அடைகிறேன், மகிழ்ச்சி அடைகிறேன். இன்று காலை வந்து இந்த மக்களோட நெருக்கமாக அமர்ந்து தொழும் பொழுது ஒரு இனம் புரியாத ஒரு ஆனந்தம், பெருமகிழ்ச்சி.
இன்று காலையில் நோன்பு பெருநாள் தொழுகை சிறப்பாக நடந்து முடிஞ்சது. கிட்டத்தட்ட ஒரு இரண்டாயிரம் ஜமாத்காரர்கள் வந்து நம்மளோட இது இதுல் ஃபித்ர் தொழுகையை வந்து எங்களோட கலந்துக்கிட்டாங்க.
நாங்கள் வந்து காலையிலே இன்ஷா அல்லாஹ் கொஞ்சம் ஃப்ரீயாக வரணுங்கிறதுக்கு வேண்டி ஃபஸ்ட்டு சீசன் செகண்ட் சீசனில் கொஞ்சம் ரஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால மூணாவது சீசனில் வந்து ஃப்ரீயாக வந்து தொழுதுட்டு போகலாம்ன்ட்டு சொல்லி நாங்கள் வந்து புக்கிமராலேருந்து நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம்.
எவ்ரி இயர் வந்துட்டு என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இந்த ஈகை திருநாள், அதாவது இந்த ஈத் பெருநாள்னு சொல்லக்கூடிய இந்த நாளைக்கு வந்துட்டு பெரும் ஒரு பெரும் நம்பரான மக்கள் இங்கே வந்து தொழுவாங்க. இந்த வருடம் குறைஞ்சது ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுலேருந்து ஒரு மூவாயிரம் பேர் கிட்டத்தட்ட வந்திருப்பாங்க.